பிரியமானவர்களே, நீயோ என்ற வார்த்தையை நாம் தொடர்ச்சியாக தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்றைக்கு நாம் தியானித்தோம், நீயோ ஜெபம் பண்ணும்போது ஆமென், நம்முடைய ஜெப அனுபவம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை காண்பித்து கொடுத்தேன். இப்போ அடுத்த ஒரு காரியத்தை உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். பிரியமானவர்களே, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் 3வது வசனத்தில் கர்த்தர் இப்படி சொல்லுகிறார், நீயோ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவுது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீயோ தர்மம் செய்யும் பொழுது நாம் அடுத்த தேவனுடைய எதிர்பார்ப்பு அல்லது நம்ம வித்தியாசப்பட்டு செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, இங்கே வசனம் சொல்லுகிறது, நம்ம தர்மம் செய்யும் பொழுது அதை மற்றவர்களுக்கு என்ன பண்ணக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது, அதை தாரை ஊதுவியாதேங்கிறார். ஆமென். நல்லா கவனிங்களேன். ரெண்டாவது வசனத்தை பாருங்க. நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுகிறதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே, அவர்கள் தங்களை பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை நீங்கள் கவனிங்க. இன்றைக்கி சில நேரங்களில் பலருடைய இருதயத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இல்லை. ஆமென். மற்றவங்களுக்கு கொடுக்கணும், மற்றவங்களை தூக்கி எடுக்கணும், மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு அதை அதிலிருந்து கை தூக்கி எடுக்கணுங்கிற எண்ணம் இன்றைக்கி அநேகருக்குள்ளே இல்லை. ஆனால் அப்படி செய்கிற, அதை தாண்டி செய்கிற சிலர் கூட நீங்கள் கவனித்து பாருங்கள், எப்படிப்பட்ட அனுபவம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவன் கொடுக்கிறத மற்றவர்களுக்கு முன்பாக சொல்லி காண்பிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு பாருங்களேன். யாருக்கு கொடுத்தாலும் உடனே ஒரு ஃபோட்டோ, உடனே ஒரு ஃபோட்டோ, நாங்கள் இவ்வளவு கொடுத்தோம், நாங்கள் இத்தனை பேருக்கு கொடுத்தோம், நாங்கள் இவங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னு சொல்லி உடனே ஒரு ஃபோட்டோ எடுத்து ஆமீன் ஃபேஸ்புக்கில் பெரிய பெரிய சோசியல் மீடியாலெல்லாம் போடுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் பின் விளைவுகள் என்ன இருக்கிறது என்பதை நம்ம யோசிக்கிறதே இல்லை. பின்விளைவுகள் ஒரு பக்கம் இருக்கட்டுமே, ஆனால் வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? நாம் தர்மம் செய்யும் பொழுது அல்லது மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது நாம் அதை மற்றவர்களுக்கு முன்பாக அறிவிக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. இன்னும் ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை என்ன பண்ணக்கூடாது, அறியாதிருக்க கடவுது என்று வார்த்தை இருக்கிறது. அப்படின்னா நாம் ஒருத்தருக்கு வலது கையினால் கொடுக்கிற விஷயத்தை இடது கைக்கு கூட கொண்டு போகக்கூடாதுன்னு வசனம் இருக்கு. அவன் பல நேரம் நம்மளை அறியாமலே மற்றவங்களுக்கு செய்த உதவிகளையும் நம்ம சொல்லி காமிச்சிருவோம். எல்லாருக்கும் முன்னாடி நான் தான் இவ்வளோ ஹெல்ப் பண்ணினேன், நான் தான் அவனை தூக்கி விட்டேன், நான் தான் இப்படியெல்லாம் செஞ்சேன். நீங்கள் நல்லா கவனிங்க, அப்படி நாம் செய்வோம் அப்படின்னா நமக்குரிய பலனை அடைந்து தீர்ந்தாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. அடைந்து தீர்ந்தாயிற்று. பலர் நம்ம என்ன நினைக்கிறோம், இப்படி சோசியல் மீடியாவில் ஃபோட்டோ எடுத்து போடுறதுனால சிலர் ஹெல்ப் பண்ணுறதை பார்த்து மற்றவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க, மற்றவங்களும் உதவி செய்வாங்க. அது தப்பே கிடையாது. நீங்கள் நல்லா சரியாக இந்த காரியங்களை நிதானித்து கொள்ளணும். இதை நம்ம ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் அதை பார்த்து 4 பேருக்கு மற்றவங்களும் உதவி செய்வாங்க அப்படின்னு நினச்சி செய்கிறதுல தப்பு இல்லை, போடுறது தப்பு இல்லை. ஆனால் பல நேரங்கள் பலருடைய இருதயத்துக்குள்ளே என்ன நினைவோடு கூட இருக்கிறது, நான் இவ்வளோ பேருக்கு செஞ்சிருக்கிறேன், நான் எல்லாத்துக்கும் கொடுக்கிற இடத்துல இருக்கிறேன், நான் எல்லாத்தையுமே மேன்மையாய் வைக்கிற ஒரு இடத்துல இருக்கிறேன், அதனால் நான் இப்படி கொடுப்பேன். நீங்கள் நல்லா கவனிக்கணும். அதனால தான் பாருங்கள், ஒரு சின்ன பேகு கொடுத்தா கூட பேர் எழுதி கொடுப்பாங்க, ஒரு சின்ன கிஃப்ட்டு கொடுத்தா கூட அதில் பேர் இருக்கும். ஏன்னா என் பேர் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரியமானவர்களே, நாம் ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளணும். நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கிறது ஆமாம் இந்த உலகத்துக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை. அது கர்த்தருக்கு தெரிஞ்சால் போதும். அது கர்த்தர் அதுக்குரிய பலனை கொடுப்பார் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பிரியமானவர்களே, நீங்கள் நல்லா கவனிங்க. ஒரு வேளை நம்ம செய்கிறது 4 பேருக்கு தெரிஞ்சால் தான் நம்மளை பாராட்டுவாங்க. அப்படி ஒரு பாராட்டு நமக்கு தேவையில்லை. அதை விட பரலோக ராஜ்யத்தில் நமக்கு பலன் மிகுதியாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பலன் நமக்கு போதுமானது. அப்படி கிடைக்கிற தேவனுடைய கிருபை போதுமானது. பிரியமானவர்களே, நீங்கள் அதை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. ஆண்டவர் பரலோக ராஜ்யத்தை குறித்து ஓமைகளை சொல்லிட்டு வரும் பொழுது ஒரு ஓமையில சொல்றாரு, ரெண்டு கூட்டத்தை, வெள்ளாடு ஒரு பக்கத்தையும் செம்மறியாடு ஒரு பக்கத்தையும் பிரித்து சொல்றார். ஒரு கூட்டத்தை பார்த்து சொல்றார், நீங்கள் நரகத்துக்கு போங்க, ஏன்னா நீங்கள் என்னை பார்க்க வரலை, என்னை நீங்கள் விசாரிக்கலை, எனக்கு நீங்கள் உதவி செய்யலை, எனக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்கலை, எனக்கு நீங்கள் நல்ல ஆகாரம் கொடுக்கலை, ட்ரெஸ்ஸு கொடுக்கலைங்கிறார். இன்னொரு கூட்டத்தை பார்த்து சொல்றார், நீங்கள் எனக்கு எல்லாமே கொடுத்தீங்க, ட்ரெஸ்ஸு கொடுத்தீங்க, சாப்பாடு கொடுத்தீங்க, விசாரிச்சிங்க. இப்போ எல்லாம் அப்படியே குழம்புறாங்க. என்ன குழம்புறாங்க? நாங்கள் எப்போ உமக்கு ட்ரெஸ்ஸு தந்தோன்னு கொடுத்தவங்க யோசிக்கிறாங்க, கொடுக்காதவங்க நாங்கள் எப்போ தராம விட்டுட்டோம், நீங்கள் எப்போ வந்தீர் அப்படிங்கிற ஒரு கேள்வியில் இருக்கிறாங்க. அப்போ இயேசு சொல்கிறாரு, இந்த சிறியரில் எவைகளை செய்தீர்களோ அவைகளை எனக்கே செய்தீர்கள். பிரியமானவர்களே, நாம் விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன? இந்த உலகத்தில் யாருக்கெல்லாம் நம்ம உதவி செய்கிறோமோ அந்த உதவி, இந்த ஒருவேளை உதவியை வாங்கி கொண்டவங்க கூட மறந்து போகலாம், அல்லது உதவியை பெற்றுக்கொண்டவர்கள் கூட உங்களுக்கு விரோதமாக கூட மாறி போகலாம். ஆனால் நீங்கள் கொடுத்த உதவி இருக்கு பாருங்கள், அதை தேவன் கனமாய் எண்ணுகிறார், அதை அவர் கணக்கில் வைத்திருக்கிறார். அவருடைய வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, நீ எனக்கு செஞ்ச சிறியரில் எதெல்லாம் செஞ்சியோ அதை நீ எனக்கே செய்த. இன்னொரு கூட்டம் எதுவுமே செய்யலை, அவங்கள அற்பமாக நினச்சி, அவங்கள கேவலமாக நினச்சி, நான் தான் நல்லா இருக்கணும்னு நினச்சி அவங்களுக்கு எந்த ஒரு காரியமும் செய்யலை. ஆண்டவர் சொன்னார், நீங்கள் நரகத்துக்கு போங்க அப்படின்னா. அப்போது மற்றவர்களுக்கு தர்மம் செய்கிறது, மற்றவர்களுக்கு உதவி செய்கிறது, மற்றவர்களுக்கு கொடுக்கிறது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், மிகுந்த மேன்மையை கொண்டு வரும். ஆனால் அதை நம்ம புகழ்ச்சிக்காக செய்யக்கூடாது. அதை நம்ம புகழ்ச்சிக்காக செய்யக்கூடாது. மற்ற மனுஷங்க நம்மளை பார்த்து இவர் கொடை வள்ளல், இவர் ஹெல்ப், இவரை மாதிரி யாரும் ஹெல்ப் பண்ண முடியாது, அது நம்ம மற்றவங்களுக்கு காண்பிக்கணுங்கிற அவசியமே இல்லை, மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிற அவசியமே இல்லை, அதை ஃபோட்டோ எடுத்து போட்டு தான் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய தர்மம் அந்தரங்கமாக இருக்கட்டும்னு கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, முந்தின காலங்களில் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஆனாலும் இன்னும் இருக்குது. முந்தின காலங்களில் ஆலயத்தில் ஒரு டியூப்லைட் வாங்கி போட்டால் கூட அதில் உபயம் சோ அண்ட் சோ பேர் இருக்கும். யார் வாங்கி கொடுத்தாங்களோ அவங்க பேரையும் எழுதி போட்டிருப்பாங்க. எதுக்கு? ஒரு பேர் பிரஸ்தாபத்திற்கு. இன்றைக்கும் பாருங்களேன், நம்ம டொனேஷன் எழுதுவோம், ஆலயத்துக்கோ அல்லது ஏதோ ஒரு காரியத்துக்கோ டொனேஷன் எழுதுவோம். எப்படி டொனேஷன் எழுதுவோம்? நம்மளால் என்ன கொடுக்க முடியும், நம்ம சக்திக்கு என்ன பண்ண முடியும், அப்படி நினச்சா நாம் செய்கிறோம். இல்லை, மற்றவன் 500 ரூபா கொடுத்துட்டான், நான் 1000 ரூபா கொடுக்கணும். அவன் 2000 ரூபா கொடுத்துட்டான், நான் ஒரு 3000 ரூபா கொடுக்கணும். அப்படி தானே கொடுக்குறோம். யோசிச்சு பாருங்க, இது எல்லாமே வேதம் சொல்லுகிறது. ஏன் இப்படி நம்ம செய்கிறோம்? நம்ம பேரை ஏன் எழுதுகிறோம்? நம்ம ஏன் மற்றவங்களோட அதிகமாக கொடுக்கணும்னு நினைக்கிறோம்? நாம் புகழ்ச்சியை விரும்புகிறோம்ல. நாம் மற்றவர்கள் நம்மளை பார்த்து புகழணும். இவர் இவ்வளோ எழுதிட்டார், இவர் தர்ம பிரபு இவ்வளவு செஞ்சிருக்கிறார் அப்படின்னு நம்மளை பார்த்து புகழணும்ல. யோசிச்சு பாருங்களேன். நான் சிலரை அறிவேன், பெரிய பெரிய காரியத்தை லட்சங்களை செலவு பண்ணுவாங்க. எதுக்கு? அவங்க பேர் வரணுங்கிறதுக்காக. ஆனால் கண்ணுக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு 500 ரூபா கொடுக்க மாட்டாங்க, ஒரு 100 ரூபா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் லட்சங்களை கொட்டி எங்கெல்லாம் அவர்கள் பேர் சொல்லப்படுகிறதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அங்கேயெல்லாம் செலவு பண்ணுவாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? நாம் அந்தரங்கத்தில் தர்மம் செய்கிறோமா, இல்லை மற்றவங்க நம்மளை புகழணுங்கிறதுக்காக தர்மம் செய்கிறோமா? வேதம் சொல்லுகிறது, நம்ம மற்றவங்களுக்கு புகழணுங்கிறதுக்காக நம்ம தர்மம் செய்வோனா இந்த பூமியிலேயே நமக்கு பலன் முடிந்து போனது. ஆனால் நம்முடைய தர்மம் அந்தரங்கமாக இருக்குன்னா பரலோக ராஜ்யத்தில் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? ஆமென். கர்த்தர் இன்னைக்கு நம்ம கூட பேசுகிறார். நீயோ தர்மம் செய்யும்போது மற்றவங்களை போல இல்லை, நீ வித்தியாசமாயிரு, என் விருப்பத்தை நிறைவேற்றுகிறவனாயிரு. ஜெபிக்க போகிறோம். ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிறோம். எங்களுடைய தர்மம் செய்கிற அல்லது மற்றவர்களுக்கு உதவி செய்கிற அனுபவம் அது அந்தரங்கமாக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன். ஆண்டவரே, இன்றைக்கு பரிசுத்தமுள்ள தேவனுடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாய் மாறட்டும். அதுதான் எங்களை நித்திய ராஜ்யத்திற்கு கொண்டு போகும். ஆண்டவரே, மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாய் எங்களை மாற்றுவீராகன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் அப்படி மாற்றும். வீண் புகழ்ச்சியை விரும்பாமல் அந்தரங்கமாய் செய்து தேவனிடத்தில் மிகுந்த பலனை பெற்றுக்கொள்கிறவர்களாய் நாங்கள் மாறட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, தொடர்ந்து இந்த பகுதியை நீங்கள் தியானம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் கூட பேசுவார். உங்கள் தர்மம் ஆமென் அந்தரங்கமாக இருக்கட்டும். ஒருத்தருக்காவது தர்மம் செய்யுங்க, அது உங்கள் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். God bless you. மீண்டும் நாளை தினத்திலே உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.